ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. என் அன்பு குழந்தையே, உனது துயரங்கள் விரைவில் முடிவுக்கு வரும். தேவையில்லாமல் கண்கலங்காதே, மகிழ்ச்சியாக இரு. நான் இருக்கும் போது எதற்காகவும் கலங்காதே. என்னை மீறி எதுவும் நடக்கப் போவதில்லை. எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் கலங்காதே. என் வாக்கு என்றும் பொய்யாகாது. எந்த சூழ்நிலையிலும் உன்னை கைவிட மாட்டேன். நம்பிக்கையோடு இரு. எது உன்னிடத்தில் சேர வேண்டுமோ அது உன்னிடத்தில் சேர வேண்டிய நேரத்தில் தானாகவே வந்து சேர்ந்துவிடும். உன் வீட்டில் விரைவில் மங்கள ஒளி ஒளிக்கும். நீண்ட நாட்களாக நீ எதிர்பார்க்கும் சுப நிகழ்ச்சி உன் வீட்டில் நடக்கப் போகின்றது. தயாராக இரு. குழந்தையே, யாரிடமும் ஏமாற்றும் எண்ணத்துடன் பழகாதே. உறவாக இருந்தாலும் நட்பாக இருந்தாலும் உண்மையாக பழகு. உண்மை, நேர்மை இவை அனைத்தும் அழியாத சொத்து. காலம் செல்ல செல்லத்தான் அதன் மகத்துவம் என்ன என்பது தெரியும். உன்னிடம் அன்பாக பழகுபவரிடம் அன்பாக இரு. எந்த சூழ்நிலையிலும் அவரை விட்டு கொடுக்காதே. உன் அன்பினை மதிக்காது விலகிச் சென்றவர் யாராக இருந்தாலும் என்றுமே தேடி அலையாதே. நீ தேடிச் செல்லும் அன்பை விட உன்னை தேடி வரும் அன்பே நிலையானது. உனக்கு பிடித்த விடயங்கள் எல்லாம் நடக்கப் போகின்றது. எதையும் சாதாரணமாக எடுத்துக்கொள்ளும் மனம் மட்டும் இருந்துவிட்டால் உலகத்தில் உன்னை விட மகிழ்ச்சியாக வாழக்கூடியவர் யாரும் இருக்க முடியாது. தவறு செய்வது மனித இயல்பு. நாம் ஒரு தவறை செய்யும் போது அதை நியாயப்படுத்தக்கூடாது, அதை மறுக்கக்கூடாது, பிறரை குற்றம் சாட்டக்கூடாது, அதை மீண்டும் செய்யக்கூடாது. தவறு செய்யாதவன் மனிதன் இல்லை, தவறை திருத்திக் கொள்ளாதவன் மனிதனே இல்லை. மதிக்காதவர்களிடம் பணிவை காட்டி விடாதே, அது உன் அடிமைத்தனத்தை காட்டும். மதிப்பவரிடம் கோபத்தை காட்டி விடாதே, அது உன் அதிகாரத்தை காட்டும். பொறுமையையும் பக்தியையும் ஒருபோதும் கைவிடாதே. அதற்கான பலன் தாமதமாகலாம், ஆனால் ஒருபோதும் கிடைக்காமல் போகாது. உன்னை மகிழ்விக்க எந்த அவதாரம் வேண்டுமானாலும் நான் எடுப்பேன். உன் கடின உழைப்பிற்கு விரைவில் பலன் கிடைக்கப் போகின்றது. நான் உனக்கு கொடுப்பதை யாரும் தடுக்கவும் முடியாது. நான் மறுப்பதையும் யாராலும் கொடுக்கவும் முடியாது. உனக்கு என் அருளும் ஆசையும் எப்போதும் உண்டு. குழந்தையே, நீ மகிழ்ச்சியாக நிம்மதியுடன் வாழப்போகின்றாய். உனக்கு எப்போதும் நான் துணை இருப்பேன். உன்னை அவமதிப்பவரைக் கண்டு ஒருபோதும் விரக்தி அடையாமல் இரு. நீ அவர்களை வியக்கும் அளவிற்கு வாழப்போகின்றாய். என் கருணையான பார்வை என்றும் உன் மீது இருக்கும்.
குழந்தையே, பிறர் மீது பாசம் வைத்தே உன்னை நீ தொலைத்து விட்டாய். இன்று உனக்கு பரிவு காட்டுபவர் யாரும் இல்லை, ஆதரவு சொல்ல ஆள் இல்லை. உறவினர்கள் வருவது உன்னை பார்த்து ஆறுதல் சொல்வதற்கு இல்லை, உன் கஷ்டத்தை பார்த்து சந்தோஷப்படுவதற்கு. மன இறுக்கத்தால் பிதற்றுகின்றாய், உன்னை நினைத்து நீ அழுகின்றாய். உன் கண்ணில் எப்போதும் கண்ணீர் துளிகள் ஆறாக பெருகின்றது. உன் நிலையை நினைத்தாலே பேசினாலோ துக்கம் உன் தொண்டையை அடைக்கின்றது. இதையெல்லாம் சமாளிக்கலாம் என ஒரு முறை நினைக்கின்றாய், மறுமுறை எப்படி இதை சமாளிப்பேன் என சோர்ந்து போகின்றாய். நிம்மதியை இழந்து பல நாட்கள் ஆகிவிட்டது. உன்னை நீயே வருத்தப்படுத்திக் கொள்வது போதும். கண்ணீரை துடை, மனதை ஊக்கப்படுத்தி தைரியமாக இரு. எதுவுமே உன்னை கேட்டு நடைபெறவில்லை. அப்படி இருக்க அவற்றுக்கு நீ எப்படி பொறுப்பாக முடியும்? அவற்றில் இருந்து விலகி நின்று அனைத்தையும் ஒரு வேடிக்கையாளனாக நின்று வேடிக்கை பார். உன் மனம் குழம்பி தவிக்கும் போதெல்லாம் என் ஆலயத்திற்கு வா. உன் அனைத்து சந்தேகங்களுக்கும் நான் பதில் தருகின்றேன். உன்னை பாதுகாக்கவே நான் உன்னுடனேயே இருக்கின்றேன். ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன். போராடி போராடி ஓய்ந்து போய்விட்டதாக உணர்கின்றாயல்லவா? பயப்படாதே, கலங்காதே. நீ தனியாய் இருக்கின்றாய் என்று நினைக்காதே. உன் மனதில் உள்ள அனைத்து விதமான வலிகளும் துன்பங்களும் எனக்கு தெரியும். உனக்காக எல்லாம் சரி செய்து கொண்டுதான் இருக்கின்றேன். ஒரு விஷயத்திற்காக போராடி இருக்கின்றாய். முடிந்தவரையில் உன்னால் முடியும் என்று உறுதியோடு போராடு. அதில் நிச்சயம் வெற்றி கிடைக்கும். புலம்பாதே. புலம்புவதால் எதுவும் மாறப்போவதில்லை. நீ உன்னுடைய எல்லா பொறுப்புகளையும் என்னிடம் ஒப்படைத்துவிடு. நான் இருக்கின்றேன் என்றும் உனக்காக. உன் வாழ்வில் ஆறுதலுக்கான காலம் தொடங்கிவிட்டது. நீயும் உன்னை மனதளவில் தயார் செய்து கொள். என் முழு மனதில் இடம் பிடித்து விட்டாய். நிம்மதியாக மகிழ்ச்சியாக இரு. எப்போதும் எந்த சூழ்நிலையிலும் எந்த நிலையிலும் நான் உன்னுடன் இருப்பேன். குழந்தையே, மற்றவர்களுக்காக நீ என்னிடத்தில் வேண்டி கேட்பது அன்பு மேலான உரிமையான விடயம். என் உயிருக்கு மேலான வலிமை கொண்டது என் உள்ளம். நீ எல்லா விதமான செல்வங்களும் பெற்று நிச்சயம் பல்லாண்டு காலம் வாழ்வாய். என் ஆசைகளும் அருளும் உனக்கு உன்னை சுற்றி உள்ளவர்களுக்கும் என்றும் இருக்கும். இடைவிடாது என்னை நினைத்துப்பார். யாரும் தொட முடியாத உயரத்தை உன்னை கொண்டு போய் உயர்த்துவேன். உனக்கு என் அருளும் ஆசையும் எப்போதும் உண்டு. நீ ஜெயமாக வாழ்வாய். வாழ்க்கையில் ஜெயிக்க வேண்டும் என்றால் முதலில் உன்னை இழிவாக நினைப்பவர்களையும் உன்னிடம் எப்போதும் குறை காண்பவர்களையும் உன் வாழ்க்கையிலிருந்து ஒதுக்கி வை. தேவைக்காக இறைவனை தேடாமல் தேவையே நீதான் இறைவா என்றிரு. உன் இதயமே இறைவன் சந்நிதியாகும். இன்று நீ என்னிடம் வேண்டியது கிடைக்கும். இப்போது அமைதியாக இரு. எந்த இடத்தில் உன்னை வேண்டாம் என்று ஒதுக்கி வைக்கின்றார்களோ அதே இடத்தில் உன்னை நான் உயர்த்தி அழகு பார்ப்பேன். எல்லோரிடத்திலும் அன்புடன் பழகுவதை விட அளவுடன் பழகினால் மனச்சஞ்சலங்கள் வராமல் தவிர்த்து விடலாம். எந்த காரியத்தையும் தவறாக செய்து விடுவோமோ என்ற பயத்தில் இருப்பவனுக்கு வாழ்வில் நன்றாக எந்த வேலையையும் செய்வதற்கான வாய்ப்பு கிடைப்பதே இல்லை. நல்ல முடிவுகள் அனுபவங்களிலிருந்து கிடைக்கின்றன. ஆனால் அனுபவமும் தவறான முடிவிலிருந்து கிடைக்கின்றன. நம்மை புரிந்து கொள்பவர்கள் என யாரையும் எண்ணாதே. இங்கு நம்மை புரிந்து கொண்டவர்களை விட இதுதான் வாழ்க்கை என்று புரிய வைத்தவர்களே அதிகம். இன்று சோதிப்பவர் பட்டியலில் நீ இருந்தால் நாளை சாதித்தவர் பட்டியலில் உன் பெயர் இருக்கும். குழந்தையே, இப்படியே கடந்து போய்விடுவோமோ என்கின்ற உன் உணர்வு இதையும் கடந்து வந்தோம் என்கின்ற சரித்திரம். சாதிப்பவர்கள் யாரும் பெருமை பேசுவதில்லை, பெருமை பேசுபவர்கள் யாரும் சாதிப்பதில்லை. நான் உன்னிடம் வரும்போது உன் சகல துன்பங்களும் நீங்கும். குழந்தையே, தெய்வம் நல்லவர்களை சோதனை செய்யும், ஆனால் ஒருபோதும் கைவிடாது. இழந்து விட்டேன் என நீ நினைக்கும் இடத்தில் தான் உன் வாழ்நாளில் நீ பெறப்போகும் பொக்கிசம் அடங்கியுள்ளது. உன்னை நோக்கி மிகப்பெரிய உதவி வந்து கொண்டிருக்கின்றது. மகிழ்ச்சியாக பெற்றுக்கொள். உன் வாழ்வில் நீ பட்ட கஷ்டங்கள் அனைத்தும் முடிந்து விட்டது. இந்த உதவி உன் வாழ்க்கையையே மாற்றப் போகின்றது என்பதை புரிந்து கொண்டு இனி மகிழ்ச்சியாக இரு. உனது வருங்காலத்தை எப்படி தீர்மானிப்பது என்பது எனக்கு தெரியும். உன் பயம் உனக்கு தேவையற்றது. கவலையை விடு, நான் இருக்கின்றேன். உனக்கு யாரும் துணை இல்லை என்று சொல்பவரிடம் நெஞ்சை நிமிர்த்தி கூறு, நான் இருக்கின்றேன் என்று. போலி மனிதர்கள் சிலர், புறம் பேசுபவர்கள் சிலர், உள்ளொன்று வைத்து வெளியொன்று பேசுபவர்கள் சிலர். இவர்களுக்கு மத்தியில் வாழ்ந்து அத்தனை சுலபமல்லை.
இந்த வாழ்க்கை உனக்கு மனதில் எத்தனை கஷ்டங்களை கொடுத்திருக்கின்றது என்று எனக்கு தெரியும். கலங்காதே, நான் உன்னுடன் இருக்கும்போது உன் கஷ்டங்கள் அனைத்தும் என்னை பார்த்து பயந்தோடும். வழி தெரியாத பாதையில் மனதில் பல வழிகளுடன் நீ நடக்கும்போது உனக்கே தெரியாமல் உன் வாழ்க்கையில் பயணத்தில் துணையாக வருவது நானே என்பதை மறந்து போகாதே. நம் வாழ்க்கையில் எதுவுமே நிலையானது இல்லை. இதை உணர ஆரம்பித்து விட்டால் நமக்குள் இருக்கும் ஆணவம் காணாமல் போய்விடும். தவறு செய்தவர்களை மன்னித்து விடு, ஆனால் அவர்களை மீண்டும் நம்பும் அளவிற்கு முட்டாளாக இருக்காதே. அளவான ஆசையும் குறைவான தேவையும் நிறைவான வாழ்க்கைக்கு வழிவகுக்கும். நீ என்னிடம் வேண்டுவது நிச்சயமாக கிடைக்கும். இனி உனக்கு நல்ல காலம். உனது எல்லா பிரச்சனைகளிலும் இருந்து வெளிவர விரும்பினால் பரிபூரண நம்பிக்கையை என் மீது வை. விளக்கிற்கு வெளிச்சம் தரத்தான் முடியும். தேவை எங்கு என்பதை நாம் தான் தீர்மானிக்க முடியும். உன்னை கெட்டவன் என்று சொல்வதால் கவலை கொள்ளாதே. உன்னை படைத்த கடவுளால் கூட எல்லோருக்கும் நல்லவனாக இருக்க முடியாது. நீ விரும்பாத துன்பம் உன்னிடம் வரும்போது நீ விரும்பிய இன்பம் நிச்சயம் உன்னை வந்து சேரும். குழந்தையே, எந்த நேரத்தில் என்னென்ன திருப்பங்கள் நடக்கும் என்று எவராலும் கூற முடியாது. விடை தேடும் பயணம்தான் வாழ்க்கை. சிலருக்கு விடை தெரிவதில்லை, பலருக்கு வினாவே புரிவதில்லை. நிதானத்துடனும் பொறுமையையும் கொண்டிருந்தால் உனது துன்பத்தை இலகுவாக கடந்து செல்லலாம். நம்பிக்கையுடன் உன் மனதை கட்டுப்படுத்த முயலு, அல்லது அதை வெல்ல ஆசைகளை விடுங்கள். யார் பேசினாலும் கேட்டுக்கொள், ஆனால் சிலரிடம் மட்டுமே பேச்சை கொடு. எவர் துயரங்களையும் கேட்டுவிடு, ஆனால் அறிவுரை மட்டும் கூறிவிடாதே. புத்தகங்களை இழந்துவிட்டு அறிவை தேடுகின்றாய், உறவுகளை இழந்துவிட்டு அன்பை தேடுகின்றாய், உன்னை நீயே இழந்துவிட்டு நிம்மதியை தேடுகின்றாய். இருப்பதை தொலைத்து இல்லாதவையை தேடுவதையே வாழ்க்கை என வாழ்ந்து கொண்டு இருக்கின்றாய். இருக்கும் போதே அனைத்தையும் கெட்டியாக பிடித்துக்கொள். இழந்துவிட்டு பிறகு பரிதவிக்காதே. காலம் எதையும் மறக்கடிப்பதில்லை, ஏற்றுக்கொள்ளும் பக்குவத்தை மட்டுமே தருகின்றது. பல வேளைகளில் உன்னை ஏமாற வைப்பது கொஞ்சம் அதிகப்படியான உன் இரக்க குணம்தான். யாரிடம் எப்படி பழக வேண்டும், யாரிடம் எல்லாம் இரக்கத்தை காட்ட வேண்டும் என்பதை பார்த்து பழகு. பலம் என்பது வேறொன்றும் இல்லை. கதறி அழ ஆயிரம் காரணம் இருக்கும் போது சிரிப்பதை தேர்ந்தெடுப்பதுதான் உண்மையான பலம். அனைத்தும் கிடைத்தால் அலட்சியம் வந்துவிடும். அதனால் தான் சிலவற்றை கிடைக்காத வரிசையிலேயே வைத்திருக்கின்றது இந்த காலம். கோபத்தின் போது வார்த்தைகளின் நிதானம் தேவை. கோபம் தீர்ந்துவிடும், வார்த்தைகள் வாழ்ந்து கொண்டே இருக்கும். குழந்தையே, எதிலும் நிதானத்துடன் செயற்படு.
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.